நான் தாவேகால இருந்ததுனால சொல்றேன், நிர்வாகிகள் அவங்களுக்கு கொடுக்குற வேலையும் தாண்டி எப்படியாவது நம்ம தலைவரை பாத்திர மாட்டோமா, எப்படியாவது விஜயோட ஒரு போட்டோ எடுத்துட மாட்டோமா அப்படின்னு மக்களையும் தள்ளி விட்டுட்டு போகக்கூடிய நிலை தான் தாவேகால இருக்கும். ஏன்னா அவங்கனாலேயே தலைவரை சந்திக்க முடியல. இந்த மாதிரி ஏதாவது பரப்புரைக்கு வரும்போது தான் போட்டோ எடுத்துக்க முடியும், மக்- தலைவரை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்காங்க. So, அவங்க எப்படி மக்களை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறத என்னோட கேள்வி. பேசிக் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இல்ல, தண்ணி கொடுத்துருக்கணும், ஃபுட்டு கொடுத்துருக்கணும், இதெல்லாமாவா வந்துட்டு காவல்துறையினர் ஏற்பாடு பண்ண முடியும்? இது இது அந்தந்த கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடு பண்ண வேண்டிய விஷயம்.
எஸ். இல்ல, இதெல்லாம் தாண்டி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு? நீங்க சொல்றீங்க எல்லாத்தையும் அவர் பிரேக் பண்றாரு, அந்த இடத்துல வேண்டாம், நீங்க போன நெரிசல் ஆயிரும்னு சொல்றாங்க. ஆனா அதையும் அவர் இல்ல மீறி போறாரு அப்படின்னா அதை பேன் பண்ண வேண்டியது யாரோட பொறுப்பு? காவல், நீங்க சொல்ற மாதிரி விஜய்க்கு அதுல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்கா இல்லையா?
காவல்துறைக்கும் நிச்சயமா பொறுப்பு இருக்கு. இருந்ததுனாலதான் அவங்க ஐம்பது மீட்டர் நீங்க முன்னாடியே நிறுத்திடுங்கன்னு சொன்னது இல்லாம இருபத்தி ரெண்டு விதிமுறைகளையும் போட்டிருக்காங்க, அங்க எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு.